Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலிருந்து ஜாதகம் பார்த்துருந்த என்ன இந்த வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேயுமே என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தது நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் தான். நான் இந்த அளவுக்கு பேச அதற்கான ஒரு நல்ல விதமான ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் அதாவது நெக்ஸ்ட் ஜென் உரிமையாளர்களுக்கும் கேமராமேனுக்கும் அதே போல் உங்களுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஐப்பசி மாதம் 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அப்போ தமிழ் மாதம் என்று சொன்ன உடனே சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குன்னு ஒரு மாதம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய துலாம் ராசிக்குள்ளே சூரியன் நுழையிறார். இப்போ துலாம் ராசி ஐப்பசி மாதத்துடைய ராசி, ஓகேவா? அப்போ சூரிய பகவான் துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் முக்கிற்று கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரனை தான் எப்பயுமே சேர்த்துக்குவோம். இந்த வட்டம் வந்து யார் உட்காந்துருக்காருன்னா யார், நம்மளுடைய செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கார். சூரியன், செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரக அமைப்புகள் ஆரம்பத்தில் இருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா 27/10/2025 முதல் அவர் விருச்சக ராசிக்கு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். செவ்வாய் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. சுக்கிர பகவான் வந்து அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் வந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரையும் இருக்கிறார். 2ஆம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகம் பெறுவார் என்பது அர்த்தம். கிட்டத்தட்ட 15 நாள் தான் சூரியன் நீசம் அடைகிறார். 15 நாளுக்கு மேலே என்ன ஆகுறது, அவர் நீசபங்க ராஜயோகம் என்பது அர்த்தம். அதே போல் இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட இணைந்த புதன் பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 24/10/2025 விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சிடும். செவ்வாய் போகிறதுக்கு முன்னாடியே புதன் உள்ளே போயிடுவார் விருச்சக ராசிக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மாத தேதி அடிப்படையில் 18ஆம் அதாவது 17ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட 17/10/2025 வரையும் அவர் எங்கே இருப்பார்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில். அதுக்கப்புறம் வந்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குருவுக்கு வந்து ஒரு will power கூடிரும். அவர் அந்த இடத்துல தான் உச்சமடைவார் என்பது அர்த்தம். கடகராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ இங்கே உச்சமடைகிற குரு பகவான், அதே போல் நீச்சபங்கம் ராஜயோகம் பெறுகின்ற சூரிய பகவான், இவருடைய கிரகமைப்புகள் ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போகுது. வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போகுதுங்கிறது உண்மையான விஷயம். இதில் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இப்போ இந்த கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு 20-30% ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான பலன்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் ஏற்றங்களும் மாற்றங்களும் விடாமுயற்சிக்கும் அற்புதமான மாதங்க. ரொம்ப ரொம்ப சோர்ந்து என்ன பண்ணனே தெரியல, எப்படி சமாளிக்கனே தெரியல, எங்கேருந்து எவன் எதிர்வினை ஆட்டுறான், எப்படி நம்மளை லாக் பண்ணுறான், என்ன பண்ணே தெரியலங்கிற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் கோச்சார கிரகங்கள் இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதியும் ராசிக்குள்ளே வந்துடுறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதியும் ராசிக்குள்ளே செயல்பட போகிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அமைப்பில் குரு பகவானுடைய ஒரு அற்புதமான ஒரு பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றங்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய சூழ்நிலையில் நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள், இவ்வளோ நாள் பட்ட துன்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான விஷயங்க. ரொம்ப ரொம்ப நான் சொல்கிறேன்னா அடிமேல அடி, எவ்வளோ தூரம் ஒரு மனிதனால் சமாளிக்க முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் சமாளிச்சிட்டிங்க. அது நம்மளுடைய விருச்சிகராசி பெண்கள்லாம் பட்ட கஷ்டங்கள் அவ்வளோ தூரம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தை சந்திச்சிட்டிங்க. கண்ணீர் விட்டு தினமும் நீங்கள் ஒரு மனசுக்குள்ளே அழுகக்கூடிய சூழ்நிலைகள். கண்ணாடியை பார்த்தா உங்களோட லைஃப்பில் நீங்கள் பட்ட இன்னல்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது, ரன்னிங்கில் ஓடுது. அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை சந்திச்சிட்டிங்க. அப்போ அந்த கஷ்டத்துக்கு அந்த ஒரு போராட்டம், ஒரு மன அழுத்தம், ஒரு மனசுக்குள்ள ரிலாக்ஸேஷனே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை மாற்றி கோச்சார கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையை கொடுக்கின்றன. உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே தடையாக இருந்த நிலை மாறி தடைகள் எல்லாம் தகர்த்தெறிய போகுது.
மனசு விட்டு வெளியே பேசுவீங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேச முடியாமல் தவிக்கிறதுல ஃபஸ்ட்டு இடத்துல நீங்கள் தான் இருக்கீங்க. எதையுமே உங்களால் வெளிப்படையாக பேச முடியல. மனசுக்குள்ளே அவ்வளோ அழுத்தம், அவ்வளோ போராட்டத்தை வச்சுக்கிட்டு வெளியே வேறு வழி இல்லாமல் காலையில் எந்திக்கிறேன், வேலைக்கு போகிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், வீட்டில் வந்து கணவர்கிட்ட பேச முடியல அல்லது மனைவிட்ட பேச முடியல, அதே போல் வேலை பார்க்குற இடத்துல ஒரு உண்மைத்தன்மையை உணரவே முடியலை. ஃபுல்லாக சுற்றி இருக்க பாதி அன்பானவர்கள் என்று சொல்லுகின்ற போலியானவர்களே இருக்கிறார்கள். இதுதான் ரியல். உங்களுக்கு அன்பானவர்கள் அப்படின்னு லிஸ்ட் எழுதுனா நீங்கள் 50 பேர் எழுதுனாலும் அந்த 50 பேரில் நீங்கள் 5 பேரை தேர்ந்தெடுக்கிறது பெரிய அதிசயம். இவங்களாம் என்கிட்ட அன்பாக இருக்காங்க, இவங்களாம் என்கிட்ட அன்பாக இருக்காங்க, நீங்கள் லிஸ்ட் எழுதிக்கிட்டே வரலாம். அந்த லிஸ்ட்டில் பர்ஃபெக்டாக நேர்மையாக உண்மையான அன்பு வச்சவங்க அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா 5 பேரை சொல்லிட்டீங்கன்னா அதிசயம். இதுதான் ரியல். அப்போ இந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு 2.5 வருஷமாக நீங்கள் படுற போராட்டத்துக்கு இந்த கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அப்படியே அப்பாடி இந்த ஐப்பசி மாதம் முதல் நான் நல்லா இருக்கேன்ப்பா, கொஞ்சம் பரவாயில்ல, என்னோடய லைஃப் ஒரு சந்தோஷத்தை எதிர்நோக்கி காத்திருக்குங்கிறத உணர்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஏங்க, நான் பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். விருச்சக ராசிக்கு மனமும் சரி, மனம் ஒரு நிலையில் இல்லவே இல்லை. அதான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பயணம் செய்வதே கடினமாக இருக்குது. இந்த உலகத்தில் பூமியில் பயணம் செய்வதே கடினமாக இருக்குன்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. அது விருச்சக ராசியில் அனுஷ நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ 90 நாட்களாக நீங்கள் படுற போராட்டம் ரொம்ப ரொம்ப, நான் போன வீடியோலையும் அதான் சொன்னேன், 60 நாட்கள்னு, இப்போ 90 நாள், அவ்வளோதான் வித்தியாசம். நிறைய பிரச்சனை, 80 நாள் இந்த 90 நாளும் நீங்கள் நிறைய பிரச்சனையை எதிர்கொள்கிறீங்க. ஸோ அதற்கான செயல்பாடில் நிறைய மாற்றத்தை இனிமேல் உணர போகிறீங்க. சனி பகவானுடைய வக்கர நிலை, மற்ற கிரகங்களுடைய தாக்கம், இதிலேருந்து நீங்கள் தப்பிக்க போகிறீங்க. புதுசாக தொழில் தொடங்குவதாக இருந்தால், சொந்த தொழில் புதுசாக தொடங்குறீங்க அப்படின்னா நான் இப்பயும் சொல்கிறேன், விருச்சக ராசிக்காரங்க பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொடங்க வேண்டாம். சொந்தமாக பண்ணுறீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பண்ணுங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிக்கிருக்கீங்கன்னா பார்ட்னர்ஷிப் வந்து விஷயங்களில் கரெக்டான ஃபாலோஅப் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ கம்பெனிக்கு போங்க, உங்களுடைய தொழில் செய்கிற இடங்களுக்கு போங்க, செக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உட்காந்து பொறுமையாக பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய விஷயத்தை நீங்கள் என்ன பண்ண முடியும், உணர்வுபூர்வமாக உணர முடியும். சரி, இப்போ இவ்வளோ தாக்கங்கள் இருக்குன்னு நீங்கள் சூரியன் வேறு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, அவர் நீஷ பங்கம் மாறாரு, அப்புறம் நீஷ பங்க ராஜயோகம் மாறாரு. அப்போ என்ன விஷயங்களில் நாங்கள் உதவி செஞ்சால் எங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும்னு நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லணும்.
நம்முடைய வாகன ஓட்டக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு, அதாவது ஆட்டோ ஓட்டுற சகோதரர்களுக்கு அல்லது பஸ் ஓட்டுற சகோதரர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு நன்றி கடனை செலுத்துங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யுங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் ஆடைகள் எடுத்து கொடுங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் எடுத்து கொடுங்க. ஆட்டோ ஓட்டுற நண்பர்களுக்கு யூனிஃபார்ம் எடுத்து கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு, ரொம்ப லெவலில் இருக்கவங்க வாங்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களே பல பேருக்கு உதவி செய்கிறவங்க. அப்போ கஷ்டப்படுறாங்க, அவங்க குடும்பத்தில் யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உதவி செய்யலாம். அதே போல் நம்ம தள்ளுவண்டி தள்ளிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, வயதான முதியோர்களும் நிறைய பேர் தள்ளிட்டு போகிறாங்க. அவங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. வேர்வை சிந்தி உழைக்கிற எந்த ஒரு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் நீங்கள் உதவி செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உறுதியாக சந்திப்பீங்க.